Protection of civil rights PCR சட்டம் இருக்கோ அது போல பிராமண சமுதாயத்திற்கும் தேவைன்னு சொல்லி நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திரு திருமாறன்ஜி அவர்களும் இங்கே உண்ணாவிரதம் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஒரு போராட்டம் சென்னையில் நடந்தது. நீங்கள் யூதர்கள் ஜெர்மனியில் எப்படி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ, பெர்சிக்யூட்டட் கம்யூனிட்டி, அது மாதிரி தமிழகத்தில் ஒரு சமுதாயத்தை, பிராமணர்களை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு நடத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு எதிராக இந்த அவர்களுக்கும் ப்ரொடெக்ஷன் வேணுங்கிற கோரிக்கை திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி போன்றவர்கள் சென்னையில் எல்லா சமுதாய மக்களும் அன்றைக்கி மேடையில் இருந்தாங்க, இங்கேயும் இருக்காங்க.
இங்கேயும் எல்லா சமுதாயம், இங்கேயும் எல்லா.
ஆகவே இது அனைத்து சமுதாயமும் ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுத்து இருக்கிறார்கள். இது ஏன் நியாயம், இதில் இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூரில் ஜாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஈவேரா அவர்கள் நவம்பர் 4, 1957 அவர் அதில் பேசும்பொழுது சொல்றார், 1000 தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும். அவருக்கு பாருங்க, ஏன்னா கன்னடம் தெலுங்கு சொல்லிடக்கூடாது, அதனால தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் பேசினார். அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. அவர் பேசியதுக்கு மாத்திரமில்லை, மறுநாளே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்றைய பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைய தமிழக முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இந்த மாதிரியா ஸ்டாபிங் அண்ட் மர்டர் இது வந்து நாகரீகமான சமுதாயத்தில் நாம் பார்க்க முடியாது. ஒரு சமுதாயத்தை மாத்திரம் இப்படி டார்கெட் பண்ணி பேசி இருக்கிறது, இது யார் பேசுவார்னா criminal, lunatic, anti social elements, அவங்க தான் இந்த மாதிரி பேச முடியும். இதில் எல்லா வார்த்தையும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் கடிதத்தில் எழுதியிருக்கிறது. You can verify it in Google, I have got a copy. அதனால் இது வந்து தமிழ்நாட்டில் சரி, இது அன்னைக்கு தான் ஈவேரா சொன்னார், இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ சமீபத்தில் கூட திருநெல்வேலியில் பூனல் அறுப்பு சம்பவம் நடந்தது. அதோடு இல்லை, இந்த தியாகுவுக்கும் கவிஞர் தாமரைய கட்ட பஞ்சாயத்து பண்ணின சுபவீர பாண்டியன் அவரு நம்ம கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்களை வெளியில நீட்டின்னு இருக்கிற பூனலை கட் பண்ணிடுவேன்.
தாமரை சுபவீ பத்ரி.
என்ன அநாகரிகம்! ஒரு மத அடையாள சின்னத்தை கட் பண்ணுவியா நீ? அவ்வளோ கொழுப்பா? ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலை இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதுனால தான் நண்பர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களும், இங்கே ஷா அவர்கள் கூட இருக்கார், என்ன, அதனால இது நியாயமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட உடனே நீங்கள் பார்த்தா காவல்துறை இன்னைக்கு டிஜிபி சொல்லியிருக்கார், தவறான மிஸ்லீடிங் நேரேட்டிவ் யாரும் செய்ய வேண்டாம், அது விசாரணையை பாதிக்கும்னு. அப்படின்னா உங்க சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து ஞானசேகர் பேசும்பொழுது அது ஃபோன் ஃப்ளைட்டு மோடில் இருந்ததுன்னு இவர் வெரிஃபை பண்ணாரா? இவர் வெரிஃபை பண்ணாலும் விசாரணை முடியறதுக்கு முன்னாடி அதை வெளியிடலாமா? இன்னைக்கு டிஜிபி அவர்கள் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை அருணுக்கு பொருந்துமா பொருந்தாதா?
அவருக்கு
சரி, அதுக்கடுத்து தீர்ப்பே வழங்கிட்டார் சென்னை கமிஷனர். இதில் ஈடுபட்டது ஒருத்தர் தான். இன்னைக்கு அதை விசாரிப்பதற்காக 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் குழு, அது பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கா, அந்த குழுவே இதில் ஞானசேகர் தவிர மற்றவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதில் வந்திருக்கிற செய்தியை நம்ம காவல்துறை ஆணையர் டிஜிபி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேனா, இது முன்னாடியே prejudicial. How can a police commissioner prejudge it? அதை எப்படி அவர் சொல்ல முடியும்? ஆகவே இந்த இதில் நீங்கள் பாருங்க, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி செனட்ல யார் இருக்கார்? துணை முதலமைச்சர் உதயநிதி.
உதயநிதி.
ஏன் வாயை திறக்கல? அதை பற்றி பேசணும்ல. நீங்க அங்க செனட்ல பின்ன வேற எதுக்காக இருக்கீங்க? ஆகவே தமிழக காவல்துறையின் செயல்பாடு சந்தேகங்களுக்கு இடமுள்ளதா இருக்கு. காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி அண்ணா நகர்னு நினைக்கிறேன், ஒரு 10 வயது சிறுமி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த கேஸில் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிச்சு. ஆனால் ஸ்டாலின் நிர்வாகம் உடனே டெல்லிக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. ஏன் என்ன பயம்? சிபிஐ விசாரிக்கட்டுமே.
இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு, நான் வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒன்றும் இல்லை. நம்ம நண்பர் ரகுபதி ரொம்ப நாள் நண்பர் தான், அதிமுகவில் இருந்தவரை கொஞ்சம் நல்லா பேசியிருந்தார். இப்போ பார்த்தா தடுமாறுறார். அவர் சொல்கிறார் ஞானசேகர் திமுகவிலேயே இல்லைன்னு. உடனே நீங்கள் நம்ம நண்பர்கள் சோஷியல் மீடியாவில் அவர் மா சுப்பிரமணியத்தோடு இருக்கிறது, 75வது ஆண்டு விழாவுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸை ஓவர்சீ பண்ணுறது எல்லாத்தையும் காட்டுறான். நீங்கள் இப்போவெல்லாம் சோஷியல் மீடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில் போய் பேசிட்டு தப்பிக்க முடியாது. முன்னெல்லாம் கெட்டிக்காரன் முழுகு 8 நாமாங்க, இப்போ கெட்டிக்காரன் முழுகு 8 நிமிஷம்தான், அதுக்குள்ளே வந்துடுது. ஸோ ரகுபதி புழுகு வெளில வந்துருச்சு. அவரோட மாவட்டம் புதுக்கோட்டையில் ஆவுடையார் கோயிலில் ஒரு பெண் வீடியோ எடுத்து ஒருத்தன் மிரட்டுறான், இதை பொது வெளியில் போட்டுருவேன். அது கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸுக்கு 15 நாளைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால அந்த பொண்ணு செல்ஃப் இம்மலேட்டு பண்ணி அது அட்டம் ஆகி ஆஸ்பத்திரி. அதே மாதிரி 2 நாள் முன்னாடி கள்ளக்குறிச்சியில் பால் கொடுக்க போன பெண், அது நீங்கள் யாரால் கொல்லப்பட்டதுன்னு இப்போ போலீஸ் தரப்பு செய்தியே என்ன, 4 பேர் உட்காந்து தண்ணி அடித்தான், அதில் ஒருத்தன் போதைக்கு தலைக்கேறி அந்த பொண்ணை கற்பழித்து கொன்று தூக்கி போட்டான். அப்போ இது எல்லாத்துக்கும் பெண்கள் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவதற்கு போதை காரணமாக இருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் டிவியில் டெய்லி வந்து சொல்கிறார், நான் ஒரு தகப்பனாக சொல்கிறேன், போதைக்கு இடம் கொடுக்காதீர்கள். ஆனால் நான் சீஃப் மினிஸ்டர் சொல்கிறேன், நானே சங்கில வச்சு protection of civil rights PCR சட்டம் இருக்கோ அது போல பிராமண சமுதாயத்திற்கும் தேவைன்னு சொல்லி நம்ம இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திரு திருமாறன்ஜி அவர்களும் இங்கே உண்ணாவிரதம் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஒரு போராட்டம் சென்னையில் நடந்தது. நீங்கள் யூதர்கள் ஜெர்மனியில் எப்படி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ, பெர்சிக்யூட்டட் கம்யூனிட்டி, அது மாதிரி தமிழகத்தில் ஒரு சமுதாயத்தை, பிராமணர்களை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு நடத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்கு எதிராக இந்த அவர்களுக்கும் ப்ரொடெக்ஷன் வேணுங்கிற கோரிக்கை திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி போன்றவர்கள் சென்னையில் எல்லா சமுதாய மக்களும் அன்றைக்கி மேடையில் இருந்தாங்க, இங்கேயும் இருக்காங்க.
இங்கேயும் எல்லா சமுதாயம், இங்கேயும் எல்லா.
ஆகவே இது அனைத்து சமுதாயமும் ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுத்து இருக்கிறார்கள். இது ஏன் நியாயம், இதில் இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், தஞ்சாவூரில் ஜாதி ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி ஈவேரா அவர்கள் நவம்பர் 4, 1957 அவர் அதில் பேசும்பொழுது சொல்றார், 1000 தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும். அவருக்கு பாருங்க, ஏன்னா கன்னடம் தெலுங்கு சொல்லிடக்கூடாது, அதனால தமிழ் பிராமணர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் பேசினார். அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. அவர் பேசியதுக்கு மாத்திரமில்லை, மறுநாளே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்றைய பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைய தமிழக முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். இந்த மாதிரியா ஸ்டாபிங் அண்ட் மர்டர் இது வந்து நாகரீகமான சமுதாயத்தில் நாம் பார்க்க முடியாது. ஒரு சமுதாயத்தை மாத்திரம் இப்படி டார்கெட் பண்ணி பேசி இருக்கிறது, இது யார் பேசுவார்னா criminal, lunatic, anti social elements, அவங்க தான் இந்த மாதிரி பேச முடியும். இதில் எல்லா வார்த்தையும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர் கடிதத்தில் எழுதியிருக்கிறது. You can verify it in Google, I have got a copy. அதனால் இது வந்து தமிழ்நாட்டில் சரி, இது அன்னைக்கு தான் ஈவேரா சொன்னார், இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ சமீபத்தில் கூட திருநெல்வேலியில் பூணல் அறுப்பு சம்பவம் நடந்தது. அதோடு இல்லை, இந்த தியாகுவுக்கும் கவிஞர் தாமரைய கட்ட பஞ்சாயத்து பண்ணின சுபவீர பாண்டியன் அவரு நம்ம கிழக்கு பதிப்பகம் திரு பத்ரி சேஷாத்ரி அவர்களை வெளியில நீட்டின்னு இருக்கிற பூணலை கட் பண்ணிடுவேன்.
தாமரை சுபவீ பத்ரி.
என்ன அநாகரிகம்! ஒரு மத அடையாள சின்னத்தை கட் பண்ணுவியா நீ? அவ்வளோ கொழுப்பா? ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலை இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதுனால தான் நண்பர் அர்ஜுன் சம்பத் அவர்களும் திருமாறன்ஜி உள்ளிட்ட அனைத்து சமுதாய மக்களும், இங்கே ஷா அவர்கள் கூட இருக்கார், என்ன, அதனால இது நியாயமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது போதை மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட உடனே நீங்கள் பார்த்தா காவல்துறை இன்னைக்கு டிஜிபி சொல்லியிருக்கார், தவறான மிஸ்லீடிங் நேரட்டிவ் யாரும் செய்ய வேண்டாம், அது விசாரணையை பாதிக்கும்னு. அப்படின்னா உங்க சென்னை கமிஷனர் அருண் அவர் வந்து ஞானசேகர் பேசும்பொழுது அது ஃபோன் ஃப்ளைட்டு மோடில் இருந்ததுன்னு இவர் வெரிஃபை பண்ணாரா? இவர் வெரிஃபை பண்ணாலும் விசாரணை முடியறதுக்கு முன்னாடி அதை வெளியிடலாமா? இன்னைக்கு டிஜிபி அவர்கள் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை அருணுக்கு பொருந்துமா பொருந்தாதா? சரி, அதுக்கடுத்து தீர்ப்பே வழங்கிட்டார் சென்னை கமிஷனர். இதில் ஈடுபட்டது ஒருத்தர் தான். இன்னைக்கு அதை விசாரிப்பதற்காக 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் குழு, அது பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கா, அந்த குழுவே இதில் ஞானசேகர் தவிர மற்றவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்திருக்கிற செய்தியை நம்ம காவல்துறை ஆணையர் டிஜிபி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேனா, இது முன்னாடியே prejudicial. How can a police commissioner prejudge it? அதை எப்படி அவர் சொல்ல முடியும்? ஆகவே இந்த இதில் நீங்கள் பாருங்க, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி செனட்டில் யார் இருக்கார்? துணை முதலமைச்சர் உதயநிதி. ஏன் வாயை திறக்கல? அதை பற்றி பேசணும்ல. நீங்கள் அங்கே செனட்டில் பின்ன வேற எதுக்காக இருக்கீங்க? ஆகவே தமிழக காவல்துறையின் செயல்பாடு சந்தேகங்களுக்கு இடமுள்ளதா இருக்கு. காரணம் என்ன? இதுக்கு முன்னாடி அண்ணா நகர்னு நினைக்கிறேன், ஒரு 10 வயது சிறுமி பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார். அந்த கேஸில் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிச்சு. ஆனால் ஸ்டாலின் நிர்வாகம் உடனே டெல்லிக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது. ஏன், என்ன பயம்? சிபிஐ விசாரிக்கட்டுமே. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்கு, நான் வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கீங்க? ஒன்றும் இல்லை. நம்ம நண்பர் ரகுபதி ரொம்ப நாள் நண்பர் தான், அதிமுகவில் இருந்தவரை கொஞ்சம் நல்லா பேசியிருந்தார். இப்போ பார்த்தா தடுமாறுறார். Protection of